ஹாய் வியூவர்ஸ், மாந்திரீக கலை மாந்திரீக வித்தை யூடியூப் சேனல் இருக்கிற நண்பர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்னன்னாக்கா கோத்திரம். இது தான் கோத்திரமா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். எல்லோரும் பதிவுக்குள்ளே போகலாம் வாங்க. கோத்திரங்கிறது ஒருத்தர் வழி வழியாக பிறந்த அந்த வம்சாவளியை குறிக்கிறது தான் கோத்திரம். அதாவது அவங்க பரம்பரையை குறிப்பிடுறது தான் கோத்திரம். இதை வந்து சித்தர்கள் மரபை வச்சு தான் கணிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு ஜம்பு ரிஷி கோத்திரம், கௌசிக கோத்திரம், இது போல் நிறைய பேரில் கோத்திரங்கள் இருக்குது. ஒவ்வொரு ரிஷியோட வம்சாவளியில் பிறந்து வந்தவங்க தான் அந்த கோத்திரத்தை அந்த பேரை வச்சு கூப்பிடுவாங்க. அந்த வழக்கம் ஒரு சில சமுதாய மக்கள்கிட்ட இப்போ வரையும் இருந்துகிட்ருக்கு. பெரும்பாலான மக்கள்கிட்ட இது தெரியாமல் போயிடுச்சு. இந்த கிராமத்துலேருந்து சிட்டிக்குள்ளே ஷிஃப்ட் ஆனவங்களோட வம்சாவளியில் அந்த கோத்திரம் நிறைய பேர் மறந்துட்டாங்க, தெரியாமல் போச்சு. சில பேர் தன்னோட பரம்பரைக்கு சொல்லி கொடுக்கல. அது படிப்பறிவு காரணமோ இல்லை தங்களோட தொழில் ரீதி காரணமோ இல்லை குடும்ப பிரச்சனை காரணமோ அது என்னென்னு ஒரு காரணமாக கூட இருக்கலாம். அதனால தான் அதை சொல்லிக் கொடுக்காம போயிருக்காங்க. அதனால தான் அது கோத்திரம் மறந்துச்சுன்னா அதனால் சிவன் கோத்திரம், விஷ்ணு கோத்திரம்னு பகவானோட பேரை வந்து அவங்க சொல்லிக்கிறாங்க. இது வந்து சிவ கோத்திரம், விஷ்ணு கோத்திரம்னு இந்த ரெண்டு பேரை வச்சு வணங்குறாங்க. இதுதான் கோத்திரம். இது வந்து அவங்க பரம்பரையில் யார் யார் வராங்களோ அவங்க வழியில் வந்த பெயர்கள் தான் இன்றைக்கி கோத்திரம்னு சொல்லுவாங்க. அது ஒரு பழமொழி சொல்லுவாங்கள்ல, அதாவது பாத்திரம் அறிந்து பிச்சை இடு, கோத்திரம் அறிந்து பெண் இடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் ஒரு குணாசாதம் குண அதிசயம் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அவங்கள்ட்ட நம்ம பழக்க வழக்கங்களும் நடைமுறையை கடைப்பிடிக்கணும். இதுதான் கோத்திரம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கோம். நன்றி.